உங்க நபி முகமது ஏன் ஒரு 9 வயது பெண்ணை திருமணம் செய்தார்? குழந்தைகள் ஒரு பெரிய ஆணுடன் திருமணம் செய்யப்பட்ட போது உங்கள் இஸ்லாமை எப்படி பரிபூரண மதம் என்று கூற முடியும்? முதலில் 7ஆம் நூற்றாண்டின் திருமண நூலை 21ஆம் நூற்றாண்டின் தரநிலைகள் மூலம் மதிப்பீடு செய்தது முறையாக இல்லை. அந்த காலத்தில் பல நாகரிகங்களில் பெண்கள் உடற்பருவம் அடைந்ததும் உடனே திருமணம் செய்வது பொதுவாக இருந்து வந்தது. அந்த கால யூத சட்டப்படி 3 வயதிலிருந்து பெண்களை திருமணத்திற்கு உறுதி செய்ய முடியும். உடற்பருவம் அடைந்து திருமணம் செய்ததும் மட்டுமல்லாமல் கிறித்தவ ஐரோப்பாவில் கூட இங்கிலாந்து அரசர் ரிச்சர்ட் ஐ 1396ஆம் ஆண்டில் பிரபலமான ஈஸ்பெல்லா ஆஃப் வாலாயஸ் என்ற 6 வயது அழகான பெண்ணை அவர் திருமணம் செய்தார். அதனால் அந்த காலத்தில் பல கலாச்சாரங்கள்ல இது சாதாரணமாக இருந்தபோது நீங்கள் ஏன் இதை இஸ்லாமுக்கு குற்றம் கூறுகிறீர்கள்? மேலும் அந்த காலத்தில் குழந்தைகள் இயற்கையாகவே வளர்ந்து ஆரோக்கிய உணவு, சுத்தமான சூழல் மற்றும் செயற்கை ஹார்மோன்கள் இல்லாமல் வளர்ந்ததால் வேறுபட்ட முறையில் வளர்ந்தனர். அந்த காலத்தில் ஒரு 9 வயது பெண் இன்று ஒரு 9 வயது பெண்ணைப் போல அல்ல. நபி முகம்மதை நியாயமாக மதிப்பதற்கு வந்தால் அவருடைய திருமண வகைகளையும் பார்க்க வேண்டும். அவர் விதவையான படிஜாவை, அவரை விட 15 வயது பெரியவளான கடிஜாவை திருமணம் செய்தார். மேலும் அவர் 85 ஆண்டுகள் விசுவாசமாக இருந்தார், இறந்தவரை நிலைத்திருந்தார். அவர் இறந்த பின் அவரது திருமணங்கள் பெரும்பாலும் விதவைகள் அல்லது விவாகரத்துக்காரர்களுடன். அது பெரும்பாலும் அவர்களை பாதுகாக்க அல்லது முஸ்லிம் குலங்களை ஒன்றிணைக்க உதவியது. நபி அவர்களின் ஒரே இளம் திருமணமானவர் ஐஷா. அவர் ஆசையால் அவரை திருமணம் செய்யவே இல்லை. அவர் ஐஷாவை திருமணம் செய்தார். அல்லாஹ் மூலம் பெறப்பட்ட கனவில் ஒரு வெளிப்படையாக அல்லாஹ் அவர்களை திருமணம் செய்யுமாறு உத்தரவு செய்தார். மற்றும் நபிகள் கனவுகள் ஒரு தெய்வீக உத்தரவின் வடிவமாகும், கற்பனை அல்ல அல்லது ஆசை. இது நபிகளுக்கு அவர்கள் செய்ய வேண்டிய காரியங்களை பற்றி ஒரு வெளிப்படையாக இருந்தது. அதனால இந்த திருமணம் முழுமையாக ஒரு உத்தரவின் அடிப்படையில் இருந்தது, அல்லாஹ்வின் திட்டம் மற்றும் ஞானத்தின் அடிப்படையில், தனிப்பட்ட ஆசை அல்ல. மேலும் நீங்கள் ஷாயத் அந்த உத்தரவின் பின்னணியில் உள்ள ஞானத்தை பற்றி கேட்கலாம். நாங்கள் இன்னைக்கு இந்த ஞானத்தை பார்க்கலாம். நபியை இளம் வயதில் திருமணம் செய்து ஐஷா அவரின் இறந்ததற்கு பிறகு பல ஆண்டுகள் வாழ்ந்தார். இது அவளுக்கு டாய்சன் விட அதிக ஹதீக் சித்தாந்தங்களை விவரிக்க அனுமதித்தது. தனிப்பட்ட சட்ட மற்றும் அன்றாட வாழ்க்கை விவரங்களை உள்ளடக்கியவை. மேலும் அவர் இஸ்லாமின் மிகப்பெரிய பண்டிதர்களில் ஒன்றாக ஆனார். அவர் ஈஷா நபியின் செயல்கள் மற்றும் சொல்லப்பட்டவற்றையும் பதிவு செய்தார். இவை இஸ்லாமிய சட்டம் ஷரியாவின் அடித்தளமாகிவிட்டது. மற்றும் நபியுடன் அவளின் நெருங்கிய உறவின்றி வலுவான நினைவுடன் நாங்கள் அவரது வாழ்க்கையின் பல முக்கிய பகுதிகளை தவிர்க்க முடியாது. பிரார்த்தனை, சுத்தம் மற்றும் குடும்ப வாழ்க்கை பற்றிய தீர்மானங்களை போன்றவை. இந்த திருமணம் சீரற்ற விபரீதத்தால் அல்லது ஆசையால் அல்ல. இது அல்லாஹ்வின் திட்டத்தின் ஒரு பகுதி.